ஃபோட்டோஷாப்பில் ஃபைல் எப்படி ஓப்பன் பண்ணுறதுங்க பற்றி பார்க்க போகிறோம். ஃபைல் மெனுவில் ஓப்பன் செலக்ட் பண்ணுறீங்க. உங்களுக்கு உங்களுடைய ஏரியா ஹார்ட் டிஸ்க் இருக்கும் இல்லையா, அந்த ஹார்ட் டிஸ்கில் நீங்கள் எங்கே ஃபைல் வச்சுருந்தாலும் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்க முடியும். அதை வந்து ஆல் ஃபார்மேட்னா எல்லா ஃபைலுமே உங்களுக்கு வியூவில் தெரியும், நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபைல் பிளெண்ட் மோட் செலக்ட் பண்ணிவிட்டு ஓப்பன் கொடுக்குறீங்க. ஃபைல் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகேங்களா, க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ அட ஃபோட்டோஷாப் CS3 default view இருக்கு இல்லைங்களா, டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா ஃபைல் மெனு போய் ஓப்பன் கொடுக்குறீங்க இல்லையா, அதே டயலாக் பாக்ஸ் வந்து இப்போ ஓப்பன் ஆயிரும். ஃபைலை செலக்ட் பண்ணிக்கிட்டு ஓப்பன் கொடுத்துக்கலாம். இந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணுறதுக்காக ஃபைல் மெனுவில் க்ளோஸ் ஷார்ட்கட் Ctrl W கொடுத்தீங்கன்னா ஃபைல் க்ளோஸ் ஆகிடும். ஓகேங்களா, அடுத்து ஃபைல் மெனுவில் ஓப்பன் எஸ். ஓப்பன் எஸ்ன்னு என்னென்னா நீங்கள் குறிப்பிட்ட எக்ஸ்டென்ஷன் உள்ள ஃபைலை மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதில் யூஸ் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு பிஎஸ்டி ஃபைல்னால் பிஎஸ்டி ஃபைல் மட்டும், அல்லது பிஎம்பி ஃபைல்னால் பிஎம்பி, அந்த மாதிரி நீங்கள் என்னென்ன எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்களோ அந்த ஃபைல் மட்டும் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக ஓப்பன் பண்ணோம்னா இதில் ஓப்பன் பண்ணிக்க முடியும். ஃபைல் மெனுவில் க்ளோஸ் ஆல் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ அந்த ஃபோட்டோஷாப்புக்குள்ளே எவ்வளோ டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணியிருக்குன்னு பார்க்குறக்கு விண்டோ மெனுவில் 9 டாக்குமெண்ட் இப்போது ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த 9 டாக்குமெண்ட் எனக்கு ஒவ்வொன்றா க்ளோஸ் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, எல்லாம் ஒன்றா க்ளோஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா ஃபைல் மெனுவில் close all shortcut Alt Control W கொடுத்தீங்கன்னா எல்லா ஃபைலும் அதுவே ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடும். கிளிக் பண்ணுறீங்க, பார்த்தீங்கன்னா எல்லா ஃபைலும் அதுவே க்ளோஸ் ஆகிடுச்சு. ஃபைல் மெனுவில் close and go to bridge shortcut Shift Control W. இப்போ நம்ம ஃபோட்டோஷாப்பில் 2 டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட் மட்டும் எனக்கு க்ளோஸ் ஆகிட்டு இமேஜ் சர்ச் பண்ணுறதுக்காக எனக்கு அடோப் பிரிட்ஜ் ஓப்பன் ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கமாண்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபைல் மெனுவில் close and go to bridge click பண்ணுறீங்க. முன்னால் இருந்த டாக்குமெண்ட் வந்து உங்களுக்கு க்ளோஸ் ஆகிடுச்சு. அடோப் பிரிட்ஜ் ஓப்பன் ஆகிட்டுருக்கு. அடோப் பிரிட்ஜ் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. க்ளோஸ் பண்ணிக்கிறேன்.